வணக்கம் நண்பர்களே. அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பல தீர்மானங்களை போட்டார். இதில் அதிமுக எப்படி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு நம்ம எப்படி ஆட்சி அமைக்கணும், எப்படி கட்சியை வந்து உருவாக்கணும், தொண்டர்களை எப்படி குழப்பம் இல்லாமல் நம் பக்கமே இருக்கக்கூடிய வகையில் நம்முடைய வாக்குகள் மற்ற கட்சிக்கு சிதறாமல் இருப்பதற்கு என்னென்ன பண்ணணும், இனிமேல் வந்து நேரடியாக வாக்காளர்களை சந்தித்து கலாய்வு மேற்கொண்டு, கலாய்வுனா நீங்கள் இப்போ ஏற்கனவே போன 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த கலாய்வு நினச்சிக்காதீங்க. அந்த கலாய்வுங்கிறது அங்கே கைகலப்பு நடந்த அந்த கலாய்வு கிடையாது. இது வாக்காளர்களை நேரில் சந்தித்து வாக்காளர்கள்கிட்ட பேசி நேரத்தை செலவு பண்ணி அவர்களை எந்த கட்சிக்கும் போக விடாமல், எந்த கட்சிக்கும் நம்மளுடைய வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கு ஒவ்வொரு வாக்காளர்களையும் ஒவ்வொரு தொண்டனும் போய் நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்தித்து பேசணும் அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல கருத்துகள் பல முன்னாள் நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பேசுனாங்க. இந்த அடிப்படையில் அதிமுகவில் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைய உள்ளார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை ஏற்று சசிகலா அவர்கள் கட்சியில் இணைவார். எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களை இணைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களை இணைத்துக் கொண்டால் அதிமுகவில் சசிகலா அவர்களுக்கு என்ன பொறுப்பு வழங்கப்படும்? ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருப்பதற்கும் 4.5 ஆண்டுகள் அதிமுகவில் ஆட்சி புரிந்து முதலமைச்சராக இருந்ததற்கும் முக்கிய மூல காரணமாக இருந்தது சசிகலா அவர்கள். அவர்கள் தண்டனை பெற்று சிறைக்கு சென்ற பிறகு யார் வந்து கட்சிக்கு வழிகாட்டலாக வழி நடத்துவதற்காக யார் நம்ம இந்த பொறுப்பில் விட்டுட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமியை நம்பி அவர்கள் இந்த பொறுப்பில் அமர்த்திட்டு போனாங்க. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விசுவாசம், ஒரு நன்றி விசுவாசம் வந்திருக்குது. மனதளவில் ஒரு நல்ல எண்ணம் வந்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சசிகலா அவர்களை அதிமுகவில் இணைக்கணும். அதே போல் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைந்துட்டாங்க அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இப்போ அதிமுகவில் இணைய மாட்டாரா, எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடுத்த கேள்வி கண்டிப்பாக வரும். சசிகலா அவர்கள் நமக்கு வழிகாட்டியாக நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு இருப்பதற்கு சசிகலா அவர்கள் முக்கிய காரணங்கிறதுனால ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நல்ல மனம் வந்து நல்ல ஒரு விஷயத்தோட சசிகலா அவர்களை கட்சியில் இணைக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார், தப்பு கிடையாது. ஆனால் கட்சிக்கு இணைத்த பிறகு சசிகலா அவர்கள் கட்சியில் ஏதாவது பெரிய பொறுப்புக்கு வருவாங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருப்பார். சின்னம்மா அவர்கள், அதாவது சசிகலா அவர்கள் கட்சியில் இணைந்தாலும் கூட ஒரு ஆலோசகராக முக்கிய பொறுப்பில் வந்து பொறுப்பு வகிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியில் இணைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா அதை பற்றி இன்னும் எந்த விதமான ஒரு தகவலும் கசியவில்லை. எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் இணைத்தால் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வரும், நம்ம பொறுப்புக்கு ஓ பன்னீர்செல்வம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாஜக துணையுடன் பாஜகவுடைய ஆதரவுடன் நம்மளை வந்து எப்படியாவது ஒரு இந்த பொறுப்பில் பிடிப்பதற்காக நம்ம ஓபிஎஸ் வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் தொல்லைகள் கொடுப்பாரு, பல பிரச்சனைகள் உருவாகும், அந்த மனஸ்தாபங்கள்லாம் எதுக்குங்க, அவர் வெளியே இருக்கட்டுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய சூழ்நிலை இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைவதற்கு வாய்ப்புகள், இணைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னா அதற்கு இன்னும் எந்த விதமான ஒரு அச்சாரமும் எந்த விதமான ஒரு விஷயமும் இன்னும் நடைபெறவில்லை. ஆனால் சசிகலா அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கும் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று இணைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இனி வரும் ஓரிரு வாரங்களில் நிச்சயமாக இந்த செய்தி குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் வந்து அதிமுக வட்டாரத்திலிருந்து வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சசிகலா அவர்கள் மாவட்டந்தோறும் பல தொகுதிகளுக்கு நேரில் சென்று தொகுதி மக்களையும் தொண்டர்களையும் அதிமுகவுடைய எப்படி நிலவரம் இருக்குது, கள நிலவரம் எப்படி இருக்குன்னு ஆய்வு பண்ணுவதற்காக பல தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டாங்க. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும், அதிமுகவை மீண்டும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும், திவாகரன் மூலியமாக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகி மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் நம் வசம் வருவதற்கு பல வியூகங்களை வகுத்த சசிகலா அவர்கள் இன்று அதிமுகவில் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைவாரா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சசிகலா அவர்களை இணைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிற நிலையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகத்தில் அதிமுகக்குள்ள வருவாரா இல்லை வெளியே இருந்து அவருடைய ஸ்டாண்ட் வந்து பாஜகவுடைய ஆதரவிலேயே தனித்து நின்று அரசியல் களம் காணுவாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில் ஓ பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள்ளே இணைத்தால் இங்கு பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வத்தை இணைப்பதற்கு அதிகமாக யோசிப்பதற்கு அதுதான் முக்கிய காரணம். தன் பதவிக்கு பங்கம் விளைவித்து விடுவார்களோ அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய காரணம். இந்த சூழலில் சசிகலா அவர்கள் கட்சியில் இணைக்கணும், எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று வந்தால் எடப்பாடியாரை இணைத்துக் கொள்வார், அதிமுக மீண்டும் சசிகலாவிற்கு இடம் இருக்கிறது, welcome back Sasikala அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் போய்கிட்டு இருக்கிறது. அதிமுகவில் சசிகலா அவர்கள் மீண்டும் இணைந்தால் எடப்பாடி பழனிசாமியை தலைமையேற்று ஒரு பொறுப்பு வகித்து வழிநடத்துவாரா, அல்லது ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுக்குற வகையில், எடப்பாடி பழனிசாமிக்கு இடைஞ்சல் கொடுக்குற வகையில் அது அப்படி போன்ற ஒரு விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடுமா? இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமி தரப்பையும் எடப்பாடி பழனிசாமியும் தீவிரமாக ஆலோசனைகள், தீவிரமான யோசனைகள் இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் சசிகலா அவர்கள் இணைந்தால் அதிமுகவிற்கு இது பலமானதான்.
அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. அதே போல் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வருகையும், ஓ பன்னீர்செல்வம் அதிமுக இணைவாரா, எடப்பாடி பழனிசாமி அதை இணைத்துக் கொள்வாரா அப்படிங்கிறது இனிவரும் காலங்களில் தெளிவாக தெரிந்துவிடும். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு போட்டி நிறைந்த தேர்தலாக இருக்கும். இந்த தேர்தலில் நாங்கள் தனித்து நின்னா கூட ஜெயிச்சிட முடியுங்க அப்படின்னு அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் CV Shanmugam, SP Velumani, KP Munusamy உள்ளிட்டவர்கள் அவங்க வந்து பயங்கரமாக பொதுக்குழு கூட்டத்தில் பேசினாங்க. நாங்கள் தனித்து நின்றாலே நாங்கள் வெற்றி பெற்றுவோம், எங்களுக்கு பெரிய மாசு இருக்குங்க, எங்களுடைய தொண்டர் பலம் பெரிய அளவில் இருக்குங்க. திமுக வந்து 12 கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க, அந்த ஒரு தைரியத்தில் பேசுகிறாங்க. ஏன் அங்கே தனியாக நின்று பார்க்க சொல்லுங்கள். திமுக தனியாக நிற்கட்டும், அதிமுக தனியாக நிற்கட்டும், ரெண்டு பேரும் மோதுவோம், யார் வெற்றி பெறாங்க பார்க்குறீங்களா? அதிமுக தான் இன்னைக்கு வெற்றி பெறுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு மக்களுக்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் அதிமுகவுடைய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியும் கடந்த 4.5 ஆண்டுகளில் வந்து முதலமைச்சராக இருந்தபோது பல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு. இதனால் மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அதிமுக பக்கம் தான் இருக்குது. திமுகவை வெறுக்கின்ற வகையில் திமுக மீது அதிருப்தி நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு CV Shanmugam வந்து பொதுக்குழு கூட்டத்தில் பயங்கரமாக காட்டமாக பேசியதை நம்ம பார்த்துருப்போம். இந்த சூழலில் சசிகலா அவர்கள் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை தலைமையேற்று இணைவாரா அப்படிங்கிறது ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.